கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சிங்காசனம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டு பதினொன்றாம் வசனம். உன் கர்ப்பத்தின் கனியை உன் சிங்காசனத்தின் மேல் வைப்பேன். சிங்காசனம் என்பது அரியணை என்று பொருள்படும். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். உன் குமாரர் என் உடன்படிக்கையையும் நான் போதிக்கும் என் சாட்சிகளையும் காத்து நடந்தால் அவர்கள் குமாரரும் என்றென்றைக்கும் உன் சிங்காசனத்தில் வீற்றிருப்பார்கள் என்றும் கர்த்தர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டார். அவர் தவறமாட்டார். தாவீது ராஜாவுக்கு பின் அவரது மகன் சாலொமோன் ஆட்சியை ஏற்று என் அரியணையில் எனக்கு பதிலாக அமர்வான் என்று கூறுகிறார். அதைத்தான் ஆண்டவரும் விரும்புகிறார். எனக்கு நீ ஆலயம் கட்ட வேண்டாம், உன் மகன் சாலமோன் கட்டட்டும் என்கிறார். தாவீதுக்கும் பத்சேபாளுக்கும் பிறந்த பிள்ளையாம் சாலமோனிடம் அவ்வளவாய் அன்புள்ளவராக ஆண்டவர் காணப்படுகிறார். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று கூறுகிறார். பிரியரே, நாமும் நமது குழந்தைகளை சிறு வயதிலேயே கர்த்தருக்கென்று அவரது வசனமாகிய விதையில் ஆழமாய் பதியச் செய்து வளர்க்க வேண்டும். சிறு பிள்ளை ஈசாக்கை பலியிடும் போதும் விசுவாசத்தில் உறுதியாய் நிற்கிறார். சின்ன பிள்ளை சாமுவேலோ பால் மறக்கும் முன் ஏலி என்கிற ஆசாரியரிடம் ஆலயத்தில் கொண்டு விடுவதை பார்க்கிறோம். நாம நமது பிள்ளைகளை ஆண்டவருக்கு பிரியமாய் வளர்த்து ஆண்டவரை பறைசாற்றும் பக்தி விருத்தியை தூண்டும் சந்ததியை உருவாக்க முன்வருவோம். நிச்சயம் நாம் கற்பத்தின் கனியை நாம் விரும்ப அரியணையில் அமர வைத்து தேசத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவார். உன் பிள்ளைகள் உன் பந்தியைச் சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள். எப்பொழுதும் பச்சையாய் செழித்திருக்க செய்ய அவர் ஒருவரே போதுமானவராக இருக்கிறார். ஆமேன். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, எங்களுக்கு தந்திருக்கிற அருமையான பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். புதிய ஜெனரேஷன் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் உம்மை பறைசாற்றுகிறவர்களாய் காணப்பட உதவி செய்யும். நீர் விரும்புகிற அரியணையிலே அவர்கள் அமர்ந்து தேவனுடைய நாமத்தை பறைசாற்ற பயன்படுத்தும் அவனம் செய்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.